دكتور مصطفى كوكسو سفير الجمهورية التركية لدى الدولة. ثاني نائب رئيس مجلس الوزراء وزير الدولة لشؤون الدفاع.
ரஷ்யாவில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல். ரஷ்யா உக்ரைனிடையே போர் தொடங்கி மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. உலக தலைவர்கள் பலர் இந்த போர் தாக்குதலை நிறுத்த நடவடிக்கை மேற்கொண்டாலும் தொடர்ந்து போர் இடம்பெற்று வருகிறது. போரில் லட்சக்கணக்கானவர்கள் பலியாகி வருகிறார்கள். இந்த நிலையில் ரஷ்யாவின் லெனின்கிராட் பகுதியில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியதாக சர்வதேச செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. ஆண்டுக்கு ஒரு புள்ளி ஏழு கோடி டன் அளவில் எண்ணெய் தயாரிப்பில் ஈடுபடும் இந்த ஆலையை குறிவைத்து ட்ரோன்களை ஏவியும் ஆளில்லா விமானங்களை அனுப்பியும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதனை ரஷ்ய வான் பாதுகாப்பு தளவாடங்கள் வானிலையை இடைமறித்து தகர்த்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவசரமாக கூடிய அரபு இஸ்லாமிய உச்சி மாநாடு இஸ்ரேலுக்கு எதிரான உறுதியான நடவடிக்கைகளை எடுக்கும் என எதிர்பார்ப்பு. இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டிக்குமாறு ஈரான் ஜனாதிபதி முஸ்லிம் நாடுகளை வலியுறுத்தியிருக்கின்றார். இருப்பினும் உச்சி மாநாட்டின் நடவடிக்கைகள் அந்த அளவுக்கு செல்லுமா என்பது பற்றி தெளிவாக தெரியவில்லை. அரபு மற்றும் முஸ்லிம் நாட்டு தலைவர்கள் உலகம் முழுவதிலும் இருந்து தோஹாவில் கூடியிருக்கின்றனர். மேலும் கத்தார் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பிறகு அவர்கள் ஒரு தீர்க்கமான பதிலை எடுப்பார்கள் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர். இஸ்ரேலுக்கு எதிரான உறுதியான நடவடிக்கைகளை முன்மொழியும் வரைவு தீர்மானத்தை உருவாக்குவதற்காக பங்கேற்கும் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் தோஹாவில் கூடி ஒரு நாள் கழித்து அரபு லீக் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் அவசர உச்சி மாநாடு இன்று நடைபெறுகிறது. கடந்த செவ்வாயன்று இஸ்ரேலின் தாக்குதல்களில் ஐந்து ஹமாஸ் உறுப்பினர்களும் ஒரு கத்தார் பாதுகாப்பு அதிகாரியும் கொல்லப்பட்டனர். காசா மீதான இஸ்ரேலின் இரண்டு ஆண்டுகால இனப்படுகொலை போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்காவின் முன்மொழிவை விவாதிக்க தோஹாவில் கூடியிருந்த ஹமாஸ் பேச்சுவார்த்தை குழுவை குறிவைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற அமர்வில் கத்தார் பிரதமர் Sheikh Mohammed bin Abdul Rahman bin Jassim Al Thani இஸ்ரேலின் தாக்குதலை கடுமையாக சாடியிருந்தார். கத்தாரின் இறையாண்மையை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பதற்கு பிராந்திய ஆதரவு தனக்கு இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த காட்டுமிராண்டித்தனமான இஸ்ரேலிய தாக்குதலை கண்டித்த சகோதர அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் மற்றும் சர்வதேச சமூகத்தைச் சேர்ந்த நட்பு நாடுகளின் ஒற்றுமையை நாங்கள் பாராட்டுகிறோம் என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கத்தார் நமது நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்க சட்டபூர்வமான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க விரும்புகிறது என்றும் குறிப்பிட்டிருந்தார்.
எண்ணெய் வாங்கும் விவகாரம், இந்தியாவுடனான உறவை முறிக்க முடியாது, அமெரிக்காவுக்கு ரஷ்யா பதிலடி. ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருவதால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளார். அமெரிக்காவின் மிரட்டலை கண்டுகொள்ளாத இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கி வருகிறது. இந்த இந்தியா ரஷ்யா இடையே உறவிலுள்ள விரிசலை ஏற்படுத்தும் வகையில் ட்ரம்ப் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துமாறு அமெரிக்கா மற்றும் நேட்டோவின் தொடர்ச்சியான அழுத்தங்களுக்கு எதிராக இந்தியா உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றது. அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் இந்தியா உறுதியாக இருக்கின்றது. ரஷ்யா இந்தியா இடையேயான நீண்டகால நட்பு கலாச்சாரம் உள்பட பல்வேறு விஷயங்களில் வேரூன்றி இருக்கின்றது. இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை முறிக்க முடியாது. இதற்கான எந்தவொரு முயற்சியும் தோல்வியடையும். இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகள் முன்னேற்றம் கண்டு வருகிறது என்றும் அதில் கூறப்பட்டிருக்கின்றது.